நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆடி மாதம். என்றென்றும் மன மகிழ்ச்சியை எதிர்நோக்கி காத்திருக்கும் மேஷராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் ஆடி மாதம், அதாவது 16/7/2024 பிறக்கக்கூடிய ஆடி மாதம். இது விசாக நட்சத்திரத்தில் குரு தசையில் பிறக்கிறது. சரி சார், நமக்கு எந்த அளவுக்கு இந்த ஆடி மாதம் ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும்? இந்த 12 மாதங்களிலேயே தையும் ஆடியும் தான் மிக மிக ஏற்றம் தரக்கூடிய மாதங்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். அதாவது ஒரு ஆரம்பத்திற்கான வழியை நமக்கு அருளக்கூடியது இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, அதாவது குரு தசையில் ஆரம்பிக்கிறது. நமக்கு வழிகாட்டுவதற்கு மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவோம். அப்படி குருவில் ஆரம்பிக்கிறது, குரு தசையில் விசாக நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறது இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் 2இல் செவ்வாய் குரு, அதாவது ரிஷபத்தில், 4இல் சூரியன் புதன் சுக்கிரன், 6இல் கேது, லக்னம் 6இல் தான் ஆரம்பிக்கிறது, 7இல் சந்திரன், 11இல் சனி, 12இல் ராகு இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்க்குறார். நம்ம வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் 2இல் லாபஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். அதாவது நாம் எதை நினைச்சாலும், வீடு மனை வாகனம் ஏதாவது வாங்கணும்னு நினைச்சாலும், அதற்கான முயற்சிகள் எடுத்தாலும், லோனுக்கு அப்ளிகேஷன் போட்டாலும் நமக்கு அதை நடத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, 2ஆம் இடத்தில் குருவும், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் அந்த சுக்கிரன் வலுவாக 4ஆம் வீட்டில் இருக்கிறார். சூரியன் புதனோடு இருந்தாலுமே சந்திரனுடைய வீட்டில் 4ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது. நம்முடைய 10ஆம் வீட்டை பார்க்கிறது மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நாம் நினைத்தது அனைத்தும் லாபம் தரக்கூடியதாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நம்ம மேஷத்தை பார்க்கிறார். மேஷத்தை பார்க்கிறது சந்திரனுடைய பார்வை மிக மிக அருமையானதொரு பார்வை. 8ஆம் வீட்டை செவ்வாயும் குருவும் சேர்ந்து பார்க்கிறார்கள்.
ஸோ மன வாழ்க்கை, கணவன் மனைவிக்கு இடையே உள்ள வாழ்க்கை என்பது மிக மிக அருமையாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. நாம் நினைப்பதற்கு மேலாகவே நம்முடைய அன்பு பிரதிபலிக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது சார். அதனுடைய விளைவாக யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அடுத்த ஒரு 6-8 மாதங்களில் அதற்கான சாத்தியக்கூறுகள் வருவதற்காக இந்த ஆடி மாதம் நமக்கு வழி செய்கிறது. சரி, பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? இந்த பிஸ்னஸ் 7, 8, 9, 10 சனியனுடைய வீடு, சனி லாபஸ்தானத்தில் 10ல் இருக்கார். அந்த 10ஆம் வீட்டை சூரியன் புதன் சுக்கிரன் பார்க்கிறார். 10ஆம் வீட்டுக்குடையவனான சனி 11ல் இருக்கார். 12இல் ராகு, 6, 12இல் ராகுவும் கேதுவும் அமைந்து நமக்கு 2ஆம் வீட்டை ராகு பார்ப்பதனால் சில சில சந்தர்ப்பங்களில் நாம் எடுக்கக்கூடிய நம்முடைய வார்த்தைகளை கொஞ்சம் அளந்து பேசணும் சார். அதுதான் நமக்கு முக்கியமாக வரக்கூடியது. ஏன்னா இந்த வார்த்தைகளால் சில சமயத்தில் நமக்கு சங்கடங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் மேஷராசிக்காரர்கள் சிறிதளவு அந்த வார்த்தையை கட்டுப்படுத்தி, அந்த இடத்துல குரு இருக்கார், எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுன்னு போயிடுவார். இருந்தாலுமே நாம் வார்த்தைகளை நிதானமாக அளந்து பேசுவது என்பது நமக்கு மிக மிக நல்லதை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த வெளிநாடு செல்பவர்களுக்கு, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு நல்லதொரு வழியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக நிச்சயமாக, அது வெளிநாடு செல்பவர்களுக்கு மட்டுமல்ல, அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கு. லாபம் தரும் சார், பணம் வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நாம் நினச்சது நடக்கும் அப்படின்னா மெயினாக பணம் வரணும் நமக்கு, அந்த பணத்தை தரக்கூடியதாக இந்த இது அமைந்திருக்கிறது. ஏன்னா அது 10ஆம் வீட்டை குருவினுடைய பார்வையும் இருக்குது. 9ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். அதனால் பண வரவு நல்லதாக அமைந்திருக்கிறது. இந்த சினிமா தொழில் மெயினாக நாம் பார்க்குறது சினிமா. அந்த 12ஆம் வீட்டில் ராகு இருந்தாலுமே 2இல் செவ்வாய் இருக்கிறதுனால, செவ்வாய் நம்ம 8ஆம் வீட்டை பார்க்கறதுனால குரு 10 குருவினுடைய பார்வை நமக்கு 10ஆம் வீட்டிற்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, சூரியனுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும் நமக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நிழல், இசை, ஒளி சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் பல பண்டிகைகள் வருகிறது. ஆடி பண்டிகை, ஆடி கிருத்திகை, ஆடிப்பூரம், இதையெல்லாம் நாம் நினைத்து மனதில் கொண்டு நமது இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கி வருவோமேயானால் நிச்சயமாக ஏற்றம் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.